வாங்கோ சாமி வாங்கோ எல்லாரும் வந்து பாருங்க சாமி பெரியவங்க எல்லாம் அப்படியே நில்லுங்கோ மத்தவங்க எல்லாம் அப்படியே உட்காருங்க அடுத்தவங்க பாக்கெட்ல கை வைக்காதீங்க அவங்கவங்க பாக்கெட்ல மட்டும் கை வையுங்க தம்பே उर्वशी மேனக எல்லாம் பாத்துக்க மாட்டே சாமி நம்ம பொண்ணு வருது பாரு வா மூணு பேரி மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு இறக்கிட்டங்களா அசோப்புள பார்த்தா கோவை சரளா மாதிரியே இருக்கு அடடா அடடா முருங்கக்கா மாதிரி கயி வெண்டக்கா மாதிரி விரல் தக்காளி மாதிரி முகாம் மெலகா மாதிரி மூக்கு எலும்புச்சம்பளம் மாதிரி எதுவுமே இல்லையே சரி விடு மொத்தத்துல ரொம்ப பிரமாதம் என்னது எப்பவோ சாப்பிட்டதுக்கு இப்ப ஏப்ப வர்றாளா இப்போ நம்ம பொண்ணு கம்மி மேல நடக்க போகுது ஜோரா கை தட்டுவோம் மேல நட மேல இருந்து என்ன ஆகும் நம்ம நாட்டில் ஒரு பொண்ணுக்கு கைகள் ஒழுங்கா இருந்தாலே கட்டிக்க மாட்டாங்க கைகால் ஒழிஞ்சு போச்சு வாயை கட்டிக்கிறாங்க இருக்க மாட்டீங்களா

ராஜா புத்தாஜா உலகியே இது மறைச்சிக்கிட்டு இருக்க வச்சது கூட தெரியாம ஞாபகம் வச்சிருக்கிய நன்றி மறக்காத ஜீவன் அன்னைக்கு உனக்கு நான் ரூபா கொடுக்கும் போது உன் பேரை கேட்க மறந்துட்டேன். உன் பேர என்ன? என் பேரா சாமி. ஓ அந்த ஓ சொல்லாம சொல்றியா? அது சொல்லாம என்னால முடியாது சாமி. என் பேர் வெங்கட சுப்பமா சாமி. எல்லாரும் சுறுக்குமா चुப்பு चुப்புனு கூப்பிடுவாங்க சாமி. ஆமா நான் உன்னை. சுப்பு चुப்புனு கூப்டுமா கூப்பிடு சாமி. கூப்ற தானே வேறே வச்சிருக்காங்க. சாமி எங்க சாதி வேற

பிடிச்சடி போட்ட அர்த்தசாமி நான் பண்ணியே கேக்கல என்ன பிடிச்சிருக்க என்ன இப்படி சிரிக்கிற எங்க சாஜில புடிச்ச நீளமா சிரிப்பாங்க சாமி அந்த 50 ரூபாய் இப்படித்தான் கை மாறிச்சா ஐயோ ஐயோ என்னாச்சு என்னாச்சு கண்ணை தூசி விழுந்துச்சு சாமி கொண்டா

ஆபிசர் வந்தாலும் வந்தாரு தவப்பாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு கொஞ்சம் கூட தூக்கமே இல்ல அருமையான பொதரு ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க தூங்கலாம் சட்டையோட தூங்கினா டூட்டில இருக்கும்போது தூங்கினான்னு பயிலுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க அப்புறம் வேலை போயிடும் சட்டையை கலட்டிடுவோம் ஐயோ ஓவா காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன் அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க இலை வேற கிழங்கு வேறன்னு புடிங்கி தின்னுடுங்க அந்த பண்ணி எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சுட சொல்லி கூட்டி வந்திருக்கோம் கவலையப்படாதீங்க சுட்டு தள்ளிடுவோம் இந்த வேட்டக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது

பயங்கரமான கொரட்ட சத்தம் அதோட அசிங்கமான ஒரு நாத்தம் என்ன இளவ குடிச்சிருப்பானுங்க எந்த நாத்தமானாலும் சரி அவ்வளவையும் விளக்கிட்டு வெங்கட சுப்புமாவே

மெக்டோல் பிராந்தி வாங்கி தரேன் படுங்க சந்தோஷம் கோயிலை சுத்தி உருண்டாலாவது பணம் கிடைக்கும் இப்போ எது கிடைக்க போது இது கிடைக்கும் சப்பு சப்பு

காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா, எங்க கம்பெனி காட்டாது